காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 57. ஈஸ்வர ஆராதனையாக. எத்தனையோ தொழில்கள் இருக்கின்றன. ஜனங்கள் அவற்றில் எதையோ ஒன்றை மேற்கொண்டு ஊழியம் செய்வது ஊதியத்துக்காகத்தான். இதில் தப்பாகவோ கௌரவ குறைச்சலாகவோ எதுவும் இருப்பதாக யாரும் நினைக்கவில்லை. ஆனாலும் காசுக்காக ஈஸ்வர பூஜை பண்ணுவதையும் கல்வி போதிப்பதையும் மாத்திரம் பழைய காலத்தில் ரொம்பவும் தாழ்வானதாக நினைத்திருக்கிறார்கள். ஆத்ம நிறைவையே தரக்கூடியவற்றை கேவலம் வயிற்றை நிரப்பிக் கொள்வதோடு சம்பந்தப்படுத்துவது தகாது என்ற எண்ணமே காரணம். இதிலிருந்து வித்யோபாசனையை ஈஸ்வர ஆராதனைக்கு சமமாக நினைத்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அவரவரும் தமது ஜாதிக்கான தொழிலை செய்து சம்பாதிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். பிராமணனின் தொழில் என்ன என்றால் பழந்தமிழ் நூல்களை பார்த்துவிட்டால் தெரியும். அவர்களுக்கு அறுதொழிலோர் என்று பெயர். அந்தணர்கள் 6 தொழில்கள் செய்ய வேண்டும். அவர்களை ஷட்கர்ம நிரதர் என்பார்கள். என்னென்ன? 1. அத்தியனம். அவன் வேதங்களை கற்க வேண்டும். இதில் சம்பாதனத்துக்கு இடமில்லை. 2. அத்தியாபனம். பிறருக்கு இவன் கற்பிக்க வேண்டும். வேதங்களை மட்டுமில்லை, எல்லா தொழில்களையும் இவன் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்பட்ட ஜாதியாருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி சொன்னதால் ஒவ்வொரு பிராமணனும் அத்தனை தொழிலையும் கற்றிருந்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அது சாத்தியமில்லை. இவனால் லோகக்ஷேமத்துக்காக நடக்க வேண்டிய வேத போதனைக்கும் கர்மானுஷ்டானத்துக்கும் குந்தகம் இல்லாமல் அவை போக மிச்சம் உள்ள நேரத்தில் இவன் வேறு ஒன்றிரண்டு தொழில்களை பற்றியும் அறிந்து கொண்டு அத்தொழிலுக்குரியவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்றே அர்த்தம். இப்படித்தான் ஆயுர்வேதம், அர்த்த சாஸ்திரம், நாட்டிய சாஸ்திரம், தனுர்வேதம் போன்றவற்றில் ஒவ்வொன்றிலும் ஒரு சில பிராமணர்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணி அவற்றை உரிய வகுப்பாருக்கு போதித்ததாக புராண இதிகாசங்களிலிருந்து தெரிய வருகிறது. மற்ற வகுப்பினருக்கான தொழில்களை பிராமணன் அவர்களுக்கே போதிக்க மட்டும்தான் வேண்டும். அந்த தொழில் எத்தனை சம்பாத்தியத்தை தருவதாயிருந்தாலும் ஜீவனோபாயமாக தானே அதை செய்து தொழில் நடத்திவிடக்கூடாது. கற்றுக்கொள்பவர்கள் இஷ்டப்பட்டு தரும் தட்சிணையிலேயே இவன் திருப்தனாய் இருக்க வேண்டும். அதாவது மற்ற தொழிலாளர்கள் தத்தம் தொழிலை செய்து நன்றாய் சம்பாதிக்க உதவுகிறவனாக மட்டும் இருந்து கொண்டு அந்த தொழிலை தான் மூட்டை கட்ட பிரயோஜனப்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். இது மாத்திரமில்லை, இவனுக்கே குல தொழிலாக உள்ள இந்த டீச்சிங்கையும் கூட இவன் சம்பாத்திய நோக்கமில்லாமல் வித்தையை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதே நோக்கமாக கொண்டுதான் ஈஸ்வர பிரீத்தியாக செய்ய வேண்டும் என்று விதித்திருக்கிறது. இதையெல்லாம் கவனிக்காத குறைதான் பிராமணன் தன்னலமாக சாஸ்திரங்களை எழுதி வைத்துக் கொண்டிருப்பதாக குறை சொல்வது. திறந்த மனசோடு பார்த்தால் பிராமணன் சொந்த நலனுக்காக தனக்கு சலுகை எதுவும் வைத்துக் கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாமல் தனக்கே அநேக டிஸ்அட்வான்டேஜ்களையும் வைத்துக்கொண்டு ஆத்ம அபிவிருத்திக்காகவும் லோகக்ஷேமார்த்தமாகவும் தன்னை உலக வாழ்க்கையில் ரொம்பவும் வாட போட்டு வருத்தி கொண்டான் என்று தெரியும்.